மம்மி, இந்தாங்க.
வாவ், என்னடா அது செல்லக்குட்டி! நான் இந்த கார்டை பார்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18-20 வருஷம் ஆச்சு. நாங்கள் படிக்கிறப்ப இந்த மாதிரி தான் ரேங்க் கார்டு கொடுப்பாங்க. அதனால என்ன பண்ணுவோன்னா சாமி, இங்கே வந்து கையில் அப்ளை பண்ணி, எங்கள் அம்மா கிட்ட நான் சைன் வாங்க மாட்டேன். ஏன்னா நான் ரெண்டு மூணு சப்ஜெக்டில் போயிட்டு இருக்கோம். இங்கே கையில் அப்ளை பண்ணி நானே வந்து போட்டு போயிடுவேன். சரி, அந்த மாதிரி இந்த ரேங்க் கார்டை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
ம்.
யாரெல்லாம் இந்த மாதிரி லைஃபெல்லாம் மிஸ் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பரவாயில்ல, நான் கூட படிக்கல, மொபைல் நோண்டிட்டு இருக்கலானே நினச்சேன். ஆனால் என் மானத்தை காப்பாற்றிட்டான் நண்பர்களே. தமிழில் பார்த்தீங்கன்னா 82, ஆங்கிலத்தில் 90, கணிதத்தில் 36. அது அதாவது ப்ராக்டிக்கல் மார்க் இல்லாமல் சயின்ஸு, அப்புறம் சமூக அறிவியல், மொத்த டோட்டல் 328.
ம்.
ஆனால் ரேங்க் பார்த்தா 14வது ரேங்க். ஆனால் நான் சைன் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவ 13வது ரேங்க்கு பேக் போயிருக்கா, அதாவது 14வது ரேங்க். ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டுன்னு சொல்லி அவார்டே வாங்கிட்டு வந்தா.
ஸ்டார்ட்.
இங்கே பாருங்கள், ஆறாவதுல ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கா. ஃபஸ்ட்டு ரேங்க்கு, ஸ்கூல் ஃபஸ்ட்டு. இப்போ 14வது ரேங்க்கு. மொபைலை நோண்டி நோண்டி நீ வந்து பார்த்தீங்கன்னா தீனி மூட்டை, நீ வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் படிக்காமல் இருக்க. இனிமேல் மொபைல் எடுத்துன்னு வச்சுக்க, குண்டி மேலே சூடு போட்டுருவேன். அப்புறம் குப்புறா தான் 10 நாளைக்கு படுக்கணும், பார்த்துக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சைன் பண்ணலாமா வேணாமாங்கிறது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் சைன் பண்ண போகிறதில்ல. ஆனால் நான் வந்து இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரி பிராடுத்தனம் பண்ணும்போது நான் எப்படி பண்ணேன்னா, இப்போ என் பொண்ணு என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும்போது தான் அந்த வலி வேதனை தெரியுது. நான் எங்கள் அம்மாவுக்கு ரேங்க் கார்டு காட்டவே மாட்டேன். நானே சைன் பண்ணி நானே இங்கேயே அப்ளை பண்ணி அப்படியே ஒட்டின்னு போயிடுவேன். நான் மட்டும் பண்ணல, என் ஃப்ரெண்டு சத்யா, மஞ்சுளா, சாலா எல்லாருமே தான் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நாங்களாம் அஞ்சாவது படிக்கும்போது சொல்கிறேன். Okay friends, bye.
Start.
நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி லைவ்னு சொல்லுங்கள். நீ இவளுக்கு வந்து சைன் பண்ணலாமா வேணாமாங்கிறது. Okay, bye.